தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஏற்பட்ட படு தோல்வி மற்றும் வாக்கு திருட்டு சர்ச்சை குறித்து Congress கட்சி ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. நவம்பர் பதினெட்டாம் தேதி பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் உயர்மட்ட அலுவலக பொறுப்பாளர்களுடன் அவசர ஆலோசனை கூட்டம் நடத்த அக்கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. பீகார் தேர்தல் தோல்விக்கான காரணங்கள் குறித்து Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் ஆலோசித்தனர். அதைத் தொடர்ந்து தேர்தல் செயல்முறைகளில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு குறித்து Congress கேள்விகளை எழுப்பியது. இந்த சூழலில் வரும் செவ்வாய்க்கிழமை டெல்லியில் உள்ள Congress தலைமை அலுவலகத்தில் ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போது சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி நடைபெற்று வரும் பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பொறுப்பாளர்களுடன் ஆலோசிப்பதே கூட்டத்தின் முக்கிய நோக்கம். அகில இந்திய Congress கமிட்டி பொறுப்பாளர்கள், மாநில Congress தலைவர்கள், சட்டப்பேரவை கட்சித் தலைவர்கள், செயலாளர்கள் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.